முத எங்களுக்கே புரியல, அப்புறம் எப்படி அவங்களுக்கு புரியும்? ஆளுகளையும் மண்டைகளையும் மூஞ்சியும் பாருங்க.
மண்டே
ஆரம்பிச்சிட்டாயா என் மண்டை
உன் மண்டே அதாவது
ஆத்தா விட்டு
பெருமண்டை பண்டு வயல் ஆட்டு மண்டை ஏண்டி பேப்போம் பரே ice ball ice cream mango ice cream.
பெருமண்டையா? ஏய் ஏய் ஏய், இடையில ஏதோ பேடு வார்த்தை பேசுற மாதிரி இருக்கே.
அதே எம்கேஆர் அப்படி பேசி அப்படி போசி அப்படி அப்படி தூண்டிய போட்டு கல கிளறு விழுன்னா கல கட்டல இல்லடா வாடா ஒரு ஜோக்கர் வாடா கல எங்கடா தாயா அப்படி வந்து அப்படி வந்து இது அதிகாலையிலே வீட்டில் செய்யக்கூடிய இது ஒரு யோகா.
ஏய் ஆமா ஆமா ஆமா. எதுக்கே பேசிட்டு இருக்கிற? பேண்டை கழட்டுற? எது பேண்டை கழட்டுறதா? அதிகாலைல தான் கழட்டுவாங்களா?
என்ன இப்படி யோகா பண்ணலாமானே? முயற்சி பண்ணலாம்.
முண்டமா பண்ணலாம்டா.
இந்த முண்டமானா என்ன? முண்டமானா
உண்டம்னா அம்மனத்தோட நிக்கிறது போதுமா?
ஏ தப் ஏ அண்ணன் வழக்கம் சொல்றேன்டா.
யார் அண்ணே?
ஏவே எல்லாரும் முண்டை முண்டை தப்பா நினைக்கிறீங்களா?
நீங்க எனக்கு அண்ணனா?
இன்னைக்கு சொல்றேன் அதே மாதிரி பல பண்ணி
ஆ முண்டம்.
இப்படி வா இப்படி வாவே.
நீ பாரு பாவடைய உறிஞ்சு விட்டுற மாட்டியே.
பெண் வந்து நிற்பது முன், சத்தம் கேட்பது டம் டம்.
முன்
கைதட்டலாம் முண்டம்.
ஏ முன்னாடி நிக்கிறது சத்தம் கேட்கறது என்ன டம் டம்னு? அது என்ன சத்தம்?
ஏ இவளுக்கு ரெண்டு படம் ஏற்றி விட்றான்.
ஏய் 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 என்னையா சொல்ற?
அண்ணே ஹெச்டி ஃப்ரெண்டு தானே?
ஏ நான் சொன்னது முருகன் படம் பக்தி படம் செரு பிஞ்சுவோம் அச்சடி பெருண்டுன்னு சொல்லிவிட்டு அவன் கப்பலிங்க பார்க்க
அந்த படத்துல டம் டம்னு என்ன பண்ணுவாங்க?
அது தெரியாமையே ஒரு ஈத்து ஆண்டி
தெரியாம தானே உன்கிட்ட கேட்கறேன், தெரிஞ்சா பதில் சொல்லு. எதுக்கு கூட்டிட்டு வராங்களா?
வேணா உள்ள உள்ள வரியா ஒரு காப்போடு போட்டு அனுப்பிடுவேன்.
நீ ஒரு போடு போட வேணாம், மூடிக்கிட்டு இருமோது.
யூ யூ
நீங்க போட்டுட்டாலும் நீங்க முத ஒரு கதை சொன்னீங்க பாத்தீங்களா?
எங்க
யானை எலி கதையா?
ஜெயா எங்க போற போறேன்னு பார்த்தேன், தண்ணி அங்கே காட்டுது வேறு. கிச்சு கிச்சு கிச்சு.
அண்ணா எருத்த வச்சு விடனே அதுலயே.
உனக்கு தடவுறதுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கேன்,
எதுக்கு தடவுறதுக்கு?
வர்றேன். மாமதுர அன்னக்கொடி மாமதுனி அன்னேரடி மருத மஞ்சம் வண்ணக்கொடி மாமதுனி நல்லா குட்டு அடி.
போடுறா
ஏ பட்டாசு ஏ வாராசு மாமதுர அன்னக்கொடி மாமதுனி அன்னேரடி.
தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்வலம் போவத பாருங்கம்மா. தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்வலம் போவத பாருங்கம்மா. எங்க ஊரு மாரியம்மா தங்கமலை காளியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தங்கமலை காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா.
முண்டை அந்த பானையை செமக்க முடியாம நிக்கிறான்டா.
கொழுந்து விட்டு எரியுது.
ஏழை முண்டை உண்மையில லாவி எரியுதுடா. என்னடா
ஏய் நீ ஊத ஊத வேகமா எரியுதியா வேற?
பாத்தியா, அவன் பானையில இருந்து ஓம் பானையில பிடி.
வாதாய் வாதாய் வாதாய்.
ஏலே ஏலே,
உடுக்க சத்தம் கேக்குது தாயி.
என்ன சாமி? ஏய் எங்கடா அடிக்கிற?
சாமி அருள் பிடிச்சி சன்னதியில் அடிக்குது. ஏன்டி பிறைத்தனி முண்டை, எந்த ஊரோட சாமி ஆடி பின்னாடி போச்சு பொம்பளை பின்னாடி. ஏலே நான் பிடிச்சி இங்கே நிற்கலையாடா சாமி. இது பஞ்சர கடை சாமியா இருக்கும் போல இருந்தா உசு உசுன்னு பாரு. ஏழை மண்டல் ஆவி எரிஞ்சிடாமடா. அந்த ஒட்டு மதுரை ஏழாயிரம் ரூபாடா.
மண்டையில மேல இருக்க துணியில புடிச்சிருச்சியா?
யாருக்குப்பா எடுத்து வந்து வந்தது யாருப்பா?
கரண்ட் நின்ற மாதிரி இருந்துச்சு, வெளிச்சம் போட்டு வந்தேன்.
அப்ப நீ இது பானை பானை ஆயிரம் கண்ணு பானை எடுத்து வரல.
இதுல ஆயிரம் கண்ணா இருக்கு.
ஏய் மிஞ்சி மிஞ்சி போனா பதினஞ்சே இருக்காது போலயே.
ஆ ஐயோ ஆத்தா வந்துருச்சே.
ஏய் ஆத்தாவே சொல்லுச்சு.
தாயி மகமாயி.
என்ன சொல்றதுன்னு முண்டை டைலாக்கை மறந்துட்டேன். அதனால குளிக்க இருந்தா உண்ணி ஏறுதுவாரு. இருப்பா, வந்தது யாருப்பா? வந்தது யாருன்னு சொல்றியா? புடவை சேர்த்து அரையவா? வந்தது யாரு சொல்லிட்டு மலை ஏறுங்க தாயே. தாயா தகப்பனா கருப்பனா?
ஏப்பா
வந்தது யாருப்பா? ஐயோ பல்லுக்கு அதுக்கு இரச அடிக்காம சொல்றான் மயிர் மனே. பரிச்சட்டா இருக்காடா. வந்தது யாருப்பா? ஏழை நொப்ப முண்டை.
அவன் வந்து
வந்தது யாருப்பா?
அவனேதான் இந்த இப்ப சொன்னீங்களப்பா.
யார் வந்தா? யாருப்பா? நீ யாருப்பா?
இப்போ
நீ யாருப்பா? நீ யாருப்பா?
ஏண்டா உன் கண்ணு குருடாடா? நீ யாருப்பா நீ யாருப்பா? உன் கார்ல தான்டா வந்த. யாருப்பா யாருப்பா யாருப்பா?
இந்த தண்டி அசிங்க எனக்கு தேவையில்லை. காயே மருமகாரி.
சட்டியை கீழே இறக்கியா? சட்டியை இறக்கியா? சட்டியை இறக்கியா? இறக்கியா?
ஏய் சுடுதுரா மயிர் மயனே, காசு தர மாட்டேன். அப்புறம் சுடுதுரா வெண்ண உண்மையிலே சுடுதுரா.
உனக்கு சுடுதோ இல்லையா, அந்த ஆளுக்கு சுடுது. கீழே போட்டுனா என்ன வெடிச்சு போயிருப்பியா?
பிரசாதம் வாங்க வந்தேன் தாயே. கண்ணுக்கு போட்டு விடுங்க.
ஐயோ கைய உள்ள விட்டுருச்சு.
எங்க அங்க அங்க எங்க வர்றியா?
கரும எங்க இருந்து எடுத்து போடுறாப்புல பாரியா. கரும
அது ஊத்த அடைக்கிறாரு.
ஏங்க விபூதி போறது நெத்தியில போடுவாரு, அவர் எங்க போட்டுட்டு இருக்காரு?
வாமாடை அடைச்சிட்டு வா வாக்கியா ஓட போறாரு மயிர்.
கூத்து அடைக்கிற.
எந்த வாமாடைய?
ஏன் சாமி ஆடவல்ல, உன் ஜாமான் நினைச்சு ஆடி வந்தவன்.
ஏன் ஜாமான் நினைச்சு அவர் எதுக்கு ஆடி வரணும்? அவர் தான் சட்டியை தூக்கிட்டு ஆடி வராரே.
உன் சட்டியை நல்லா இருக்கும் அடி போக்குறது. இப்போ பாரு, இப்போ பாரு, அவனை ஏவி விடுறேன் பாரு.
ஓ ஏ
ஏ முட்டை போண்டா நசிக்கு
ஓ ஏ சாலைய கலந்து வாடி,
சாலைய கடந்து வாடி, இந்த ஊரு சந்தூரனைய தாண்டி வாடி,
ஆமா தாண்டி வாடி,
சந்தூரணியா?
ஓடைய கடந்து வாடி, நம்ம ஓடி போவோம் மாட்டு தமணி தில்லா டாங்கு டாங்கு இவ்வளவு திருப்பி போட்டு வாங்கு.
இல்ல டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
கையை காட்டினா நிறுத்துங்கடா, உங்களுக்கு காசு வேணுமா வேணாமாடா? நான் தான் ஆடணும் mister first letter of the halwa bat.
அப்படிங்களா?
நான் தான் அவளுக்கு அட்வான்ஸ் போட்டு ஓனர் நான் தான். நீ பின்னாடி எட்டாவது மாடை அவுத்து விடுறவன், கொண்டே வருவேன்.
ஏங்க ஏங்க அல்வா பெண்ணா பறிச்சட்டு தானே?
நான் தான் ஃபஸ்ட்டு போகணும் ப்ரோ.
ஏய் நீயே தினம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் என்னண்டோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நான் போகும்போது
எதை நான் சொல்றேன் களவாணி பையலே,
சரி அவன் என்ன தெரியுமா சொல்றேன், நீ தர.
நீ பத்து
அவன் என்ன தெரியுமா சொல்கிறேன், நான் முத முத போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நினைக்கிறேன்.
கொச்ச கொச்சனா என்ன கொச்ச கொச்சன்னு?
அதான்
பாலை கட்டுன்னு இருந்தவங்க மிதிச்சு மிதிச்சு என்ன கொச கொசன்னு வருது. அப்புறம் என்னால மிதிக்க முடியாது. காலை உள்ளு கொட்டா லொலக்கு லொலக்கு.
ஆத்தாடி அங்க ஆள் வராங்க.
நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய அண்ணன் பேர் என்ன? மாலையில எறும்பு கடிச்சு பிடிச்சா என்ன போட்டு தொலைச்ச?
ஐயோ
என்ன சாமி வருது நோத்தாவோட சாமி? ஏ நீ இருப்பா.
மாலை
அவன் மங்கு மங்குன்னு உதிச்சு ஏன் காலை உழப்பி விட்டாராடா.
அட பைத்தியமாடா இவங்க.
மாலையில கட்டணும் பொறுத்து இதுல உடச்சு பொறுத்துடா.
எதுலங்க
இது என்னடா மாடு மூக்கன கயிறு அத்தது மாதிரி. டேய்
மாமா கொஞ்சம் பின்னாடி கிடக்கு.
அது குஞ்சு பின்னாடி போய் ரொம்ப நாள் ஆகி போச்சு.
லூசு முண்டை, கொஞ்சம் மாலைக்குள்ள கொஞ்சம் பின்னாடி கிடக்கு. கொஞ்சம்
அதே அந்த குஞ்சு ஒண்ணுக்கு இருக்கும் போது பின்னாடி
இது என்னைய அப்படி உழப்பி போட்டு வச்சிருக்கீங்க?
ஏதாச்சும் இதை எதுக்கு ஊத்தேன்னு தெரியுமா? இந்த மாலை எதுக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா ஓட்டு வாங்கணும்? அது காசை கொடுத்தா கடையில் சீட்டு காசு சேர்த்து கட்டலாம். சும்மா வெட்டியா போச்சு.
மழை நிமித்து கேவலப்படுத்திய நன்றி சொல்லு.
என்ன என்ன கட்டியா போச்சு?
மாலை
மாலை இல்லை மாலை இதை காட்டாதே.
புஞ்சை.
அவன் மோளை சொல்றேன்.
என்ன சொல்லணும்?
மாலை மாலை.
மாலை இனவத்து கௌரவப்படுத்திய மாபெரும் அச்சம்பட்டி கிராமத்தார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, சுற்றுப்பட்டாளர்ந்த பிறகு தந்த அன்பு உறவுகளை, இந்த நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய அன்பு குடும்பத்தார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மருதங்குடி மருதுடைய ஐயனார் கோவில் அருள் நீங்கள் உங்கள் எத்தனை பேருக்கு கிடைக்கப்பட்டோம்.
ஏய்
அவ்வளோ தூரத்திலிருந்து வருகை தந்து உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி. நாடக குடும்பத்தை சார்பாக நன்றி. புதுக்கோட்டை முத்தன் நாடக நடிகர் சங்கத்தை சார்பாக ஒளிபொலி மாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒளிபொலி எழுத்தாளர் சார்பாக நன்றி. அத்தனை குழுவினர் நன்றி கூறுகிறேன். இப்படிக்கு மருதமணி நகைச்சுவை நடிக்கிறேன் என்று சொல்லடா அண்ணா.
ரொம்ப சிரமந்தான்.
உனக்கு நன்றி தம்பி. எனக்கு மாலை போட்டு துண்டு சொன்னது, துண்டு போட்டதுக்கு நீ நன்றி சொன்னவாரு, உனக்கு நன்றி.
என்னடா ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சது.
ஏ நீ சொன்னா நான் சொன்னானா?
ஏய் அவர் சொன்னதை ஒண்ணு விடாம அப்படியே சொல்லியா பாப்போம்.
ஒண்ணு கூடாமே அது முட்டிக்கிறோமே. அப்புறம்
ஏய் ஒரு வார்த்தை விடாம அப்படியே சொல்லு பாப்போம்.
ஒரு வார்த்தை விடாமையா? நன்றி. எங்களுக்கெல்லாம் மாலை இணைத்து பொன்னாடை ஆ பொன்னாடை போத்திய இந்த கிராமத்தார்களுக்கும் அச்சம்பட்டி கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் இந்த பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய ஐயாவு குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் உலகமெல்லாம் காட்டிக்கொண்டு காட்டி கொடுத்து கொண்டு இருக்கிற
ஆ போட்டு பிரார்த்தனை காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோமா.
அவங்க என்ன கிரம் போலீஸா? உலகம் பூரா எங்களுடைய முகத்தை உலகத்தில் உள்ள தமிழர்களுக்கெல்லாம் எடுத்துச் செல்வது. நாங்கள் எந்த ஊர் போனாலும் எங்களுடைய நடிப்பையும் திறமையும் வீண்படுத்தாமல் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்து சிரிக்க வைக்க பார்ப்போம். ஒரு சில கிராமங்களில் அவர்கள் செய்யக்கூடிய லப்பு லப்பு லாங் சின்ன சின்ன சண்டையினால் எங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. அதையெல்லாம் வீணாக்காமல் விடிய விடிய கண்முழித்து ஒளிநாடாவையில் அதை உள் புகுத்தி காலையிலே கண்முழித்து அதை லேப்டாப்பில் சொருகி எடிட் பண்ணி உலக தமிழனுடைய கைபேசிக்கெல்லாம் கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் நான்கு பேருக்கும் நன்றி என்று சொல்லடா அண்ணா.
அண்ணே அண்ணே
கைபேசி காமிச்சது யாரு?
எதையுமே ரெண்டு வாரத்துல பேச மாட்டாரா?
பல்ல மூடு.
பல்ல மூட முடியாது, வாயை தாண்டா மூட முடியும்.
சரி உதட மூடு. காட்டுமா? பல்ல காட்டுமா?
நீ மூடு சொல்ற அப்புறம் எப்படி காட்ட முடியும்?
மூட சொன்னா மூடு, காட்டுற சொன்னா காட்டு.
ஏய் அதுக்கா என்னை கூட்டு வந்திருக்க?
எங்களையெல்லாம் உலகமெல்லாம் காட்டிக்கொண்டு
சரி, நீ சொன்ன நான் சொன்ன அத்தனை பேருக்கும் நன்றி.
அதுக்கு சூட்டு போட்டாலும் வராது.
எவ்வளவு
கருப்பாயி
உள்ள வந்து படுதாயி.
இல்லை, என்னடா கிறிஸ்த தர்றதுக்குள்ள கப்பலிங்க சொல்லிவிட்டியாடா?
ஆமா.
ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி அடி மஜங்காத்தடிக்க அம்மி கல்ல ஆடுதடி.
டின் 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 டின்.
ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி அடி மகா தடிக்க அம்மி கல்லும் ஆடுதடி.